நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவுல தொடர செங்கோட்டையன் தகுதியற்றவர் அப்படின்னு கழக பொதுச் செயலாளர் Edappadi K Palaniswami அவர்கள் சாடி இருக்காரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தின் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டம் gobichettipalayamத்துல நவம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு மாபெரும் பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல கலந்து கொள்ள வருகை தந்த கழக பொதுச் செயலாளருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளிச்சாங்க. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்துல 175வது தொகுதியாக கோபியில தனது பயணத்தை தொடர்ந்தாரு. இந்த கூட்டத்துல கழக பொதுச் செயலாளர் பேசுகையில அதிமுகவுல இருந்துகிட்டே கட்சிக்கு எதிராக செயல்பட்டு செங்கோட்டையன் துரோகம் செஞ்சாரு. கட்சி கட்டுப்பாட்டை மீறி சிலரை சந்தித்த அவரை மன்னித்த பிறகும் அவர் திருந்தல. கட்சி தலைமைக்கு கெடு விதித்தவரை எப்படி கட்சியில வைத்திருக்க முடியும் அப்படின்னு கழக பொதுச் செயலாளர் Edappadi K Palaniswami அவர்கள் பேசியிருந்தாரு. புரட்சி தலைவர் காலத்துல இருந்தே பல சோதனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற இயக்கம் அதிமுக. அதிக வாக்கு வித்தியாசத்துல gobichettipalayamத்துல அதிமுக வெல்லும். அதிமுகவோட இந்த வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது அப்படின்னு கழக பொதுச் செயலாளர் Edappadi K Palaniswami ஐயா அவர்கள் உரையாற்றியிருக்காரு.